எங்கள் வீட்டில் உள்ள அச்சு முறுக்கை பாருங்கள், ஷேப்பு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா இல்லை, வேற லெவல், வேற லெவல் சரண்யா இது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சின்ன பிள்ளைகள் வந்து ஏதோ லீவுனாங்களா, லீவ் விட்டாச்சுல்ல, அவங்க வந்து அச்சு முறுக்கு கேட்டாங்களாம் வீட்டில்.
அச்சு முறுக்கு கேட்டாங்க
அவங்க அம்மாட்ட வந்து அச்சு முறுக்கு கேட்டிருக்காங்க. இருமா இரு, அப்பா பேசிட்டு வரேம்மா உன்ட்ட, சரியா? ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அப்புறம் உன் கதைக்கு வரேன். சின்ன பிள்ளைகள் வந்து அச்சு முறுக்கு கேட்டாங்களாம். ஸோ சரண்யா வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து வீட்டில் அச்சு முறுக்கு செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு அப்படின்னு முடிவு பண்ணி ஆமாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கா.
அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அச்சு முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ அதுக்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறது.
நடந்துட்டு இருக்கு. மாவுலாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம், அது இந்த பக்கம் வந்தால் அங்கே டார்க்காக இருக்குது. பாப்பா இந்த கேமராவில், பேக் கேமராவில் சரண்யா அதுக்கான பொருட்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கா.
மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இது என்ன சரண்யா? மாவா? ஆமாம், இது தேங்காய் பாலா?
இது தேங்காய் பால். ஆமாம், பச்சரிசி மாவு, அப்புறம் சீனி, தேங்காய் பால், முட்டை, இவ்வளோன்னு சேர்ந்து ஆமாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம் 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 இது மிக்ஸ் பண்ணிட்டியோ? சரி, இது வந்து மாவா?
எல்லாம் மிக்ஸ் பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன். இது மாவு தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இது மாவு, இது வந்து தேங்காய் பால். சரியா, முட்டை ஒன்று தான் இருக்குது.
சரியா? முட்டை ஏற்கனவே இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு.
எல்லாம் எல்லாம் போட்டுட்டியோ?
ஆமாம், எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, புரியுதா?
சரி, ஓகே. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இன்னைக்கு சூப்பராக ஒரு அச்சு முறுக்கு போட்டு கொடுக்கணும்னு நினச்சிருக்கா.
சரி, ஆரம்பிப்போமா? ஆ, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே அச்சு முறுக்குனா ரொம்ப பிடிக்கும்.
அச்சு முறுக்கு நல்லா இருக்கும்ல, சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை எல்லாத்துக்குமே பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும்.
எல்லா வீட்லேயுமே பிள்ளைங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் அப்படியா உங்களுக்கும் பிடிக்குமா?
ஆனால் ஷேப்பு நல்லா இருக்குமான்னு தான் பிரச்சனை. இப்போ ஷேப் ஒழுங்காக வருமான்னு பார்ப்போம்.
ஷேப்பு தெரியல, நல்லா வரும்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்.
சில நேரம் நல்லா வந்துடும், சில நேரம்
ஆனால் சரி, நல்லா வரலனாலும் தப்பாக நினைக்கக்கூடாது, சரியா?
சரி அதெல்லாம் தப்பாக நினைக்கல.
சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா?
ஷேப்பு சரி இல்லாட்டியும் முறுக்கு முறுக்கு தானே. பார்ப்போம் என்ன.
Start music.
Start camera music action. Babu என்ன பண்ணுறீங்க? இது என்னது பொம்மை? ம்
இது நல்லா வந்து சூடாகணும். இந்த அச்சு வந்து நல்லா சூடாகணும்.
ம்
சூடானாதான் அந்த மாவு வந்து அதில் ஒட்டும்.
ம் வந்தாச்சு. சேரை தூக்கிட்டு அங்கே என்னைக்கு உள்ளே போய் நின்றுட்டு தெரிச்சிடாமா மேலே.
எதுக்கு வந்திருக்கீங்க இப்போ எல்லாரும்? பக்கத்துல வந்து நிற்கக்கூடாது பாப்பா.
ஏன் அதில் பக்கத்தில் நிற்காத பாப்பா.
அப்படி
பாப்பாளுக்கு வந்து எப்போதுமே சேர் போட்டு அப்படி தெரியணும் பார்க்குறதுக்கு. அப்படி வந்து பார்த்துட்டு நிற்பான் உயரமாக. ம்
அது நல்ல பழக்கம் இல்லை. திடீர்னு ஏதாவது தெரிக்கும்.
ம் என்ன தெரியும்? திடீர்னு டப்புன்னு தெரியும், மேலே பட்டுறவிடால.
என்ன தெரிக்கும்? என்ன தெரிக்கும்? அது அந்த அச்சு வந்து சூடாகணும். எண்ணெய் சூடாயிரும். இந்த அச்சும் அதே மாதிரி நல்லா சூடாகணும்.
ம் அச்சு வந்து ஸோ அப்படின்னா தான் வருமோ?
ஆமாம், அப்போனா தான் அதில் நம்ம முறுக்கு
ஸோ ஃபஸ்ட்டு முறுக்கு லாபம் லாபம் ஒன்று. என்ன சொல்லுவாங்க?
என்ன விழ
ஃபஸ்ட்டு நமக்கு வராதில்ல, வராதில்ல.
அவ்வளோதான், வரலன்னா அவ்வளோதான்.
இது ஒரு சரி, ஓகே, வருதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் ஈஸியாக வரும். என்ன பண்ணிட்டு இருக்கா சரண்யா?
ஆச்சு.
ஏதோ அச்சி முறுக்கு போடுறதுன்னு ஏதோ மல்லு கட்டிட்டு இருக்க.
ஐயோ ஐயோ.
ம், என்னாச்சு?
அது ஃபர்ஸ்ட் இது அப்படிதான் வரும். அது தப்பா நினைக்க கூடாது யாரும்.
ஃபஸ்ட்டு அப்பெல்லாம் கிடையாது.
இது ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு நல்லா போட தெரிஞ்சவங்களுக்குலாம் நல்லா தான் வரும்.
இல்லை, இந்த இது நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணலை சரியா, அதனால தான் அப்படி வருது.
உனக்கு ம் ம்
அடுத்து பாருங்க, சூப்பராக.
சரி, மன்னிச்சிருவேண்ணா. சரி, ஏதோ ட்ரை பண்ணுறா, பார்ப்போம்.
ஐயோ, பதில் சொல்ல முடியாது உங்ககிட்டலாம்.
ம் ம் ம்
நல்லா வரல, நான் பெருமையாக சொல்லியாச்சு நல்லா அச்சு முறுக்கு போடுவேன் அப்படின்ட்டு.
போடு போடு போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு தான்.
ம்.
ஃபஸ்ட்டு இது வந்து அந்த அச்சு வந்து பழகணும் பார்த்துக்க நல்லா.
ஆமாம், நல்லா இதாக இருக்கணும்.
பழகின பிறகு தான் நம்ம நிறைய நாள் அச்சுல போட்டு.
ம். எப்பவுமே கிறிஸ்மஸ் நியூ இயர் அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் போடுவோம்.
ஒரு ரெண்டு கொஞ்சம் கஷ்டமாக.
ஆனால் இந்த வருஷம் நான் போடலை, அப்படிதானே?
ரெண்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் ஈஸியாக வரும்.
ஆமாம்,
ஸோ மக்களை ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ம் ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது.
இந்த மாதிரி.
சரியா? என்ன பில்டப் பண்ணுனா அப்படி அப்படி வந்துடணும்.
சரி, அதெல்லாம் பண்ணுறது தான் வந்துடும் சரியாண்ணா?
சரி, அரசியல் எல்லாம் சகஜம்.
ம், சகஜம் தானே.
போடு போடு, பொறுமையாக போடு.
இதெல்லாம் புதுசாடா உங்களுக்கு?
ஓகே, எப்படியோ கஷ்டப்பட்டு ஒட்டி இருந்ததை எடுத்துட்டான். இப்போ வர பாருங்க நீ சூப்பரா.
வரலன்னா தானே இருக்கு.
வராட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தா அச்சு முறுக்கு, வராட்டி பலகாரம், அவ்வளோதான். மாவு அந்த ஊற்றி பலகாரம்.
ஆமா, வந்தா பாப்பேன், இல்லைன்னா அப்படியே எண்ணெயில ஊத்தி எடுத்துருவேன். என்ன ரியா?
பாப்பாவுக்கு அச்சு.
அச்சு முறுக்கு
பாப்பா
என்ன தூக்கி காமி.
பாப்பா பாப்பாவை தூக்கி காட்டணுமா?
வராட்டி என்னதான்?
அங்கே என்னது என்ன ரெடி ஆகலையா?
அப்பா, வராட்டி என்னதான் ஆகும்?
ஒண்ணுமே ரெடி ஆகல இன்னும்.
வராட்டி என்னவாகும்? வராட்டி என்னவாகும்?
இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, வந்துச்சுன்னா அச்சு முறுக்கு அச்சியில் வந்துச்சுன்னா, இல்லாட்டா பலகாரம். யாருக்கு அச்சு முறுக்கு வேணும், யாருக்கு பலகாரம் வேணும்?
பலகாரம் என்ன பலகாரம்?
எனக்கு அச்சு முறுக்கு.
பலகாரம்னா என்னது?
ம்
அச்சு முறுக்கு, அச்சு முறுக்கு வரலன்னா நான் என்ன பண்றது?
அச்சு முறுக்கு வரலன்னா உன் வயிற்றுலேயே பஞ்சு விட்டுருவேன்.
பஞ்சு விட்ருவா அம்மா அச்சு முறுக்கு வராட்டி.
ஐயோ,
ரியானுக்கு அச்சு முறுக்கா பலகாரமா?
அஞ்சு முறுக்கு.
எல்லாத்துக்கும் அச்சு முறுக்கு தான் அவங்க.
அச்சு முறுக்கு வரலன்னா என்ன?
எல்லாத்துக்கும் அச்சு முறுக்கு தான். அச்சு முறுக்கு ஏமாத்தம் போல இருக்கு.
சரி, ஐயோ கடவுளே, நல்லா வந்துடணும்னு நினச்சிட்டே போறோம்.
இங்கே கிரீன் சிக்னலே தெரிலையடா. சரி பார்ப்போம்.
சரி பாப்பானே, நீங்க நம்புறீங்கல்ல வரும்ட்டு?
நான் நம்பலை.
நம்பலையா? ஐயோ,
எனக்கு நம்பலை. எனக்கு வந்த பிறகு தான் நம்புவேன்.
நம்புவீங்களா?
சரி, ஓகே, பார்க்கலாம். முயற்சி திருவினை ஆக்கும் பழமொழி இருக்கலாமா?
டேஸ்ட் பார்க்கலாம்.
சரி, ஏதோ ஏதாவது பண்ணுறிய, அது வர வாழ்த்துக்கள்.
டேஸ்டா டேஸ்டா தான் இருக்கு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இதாகிட்டு, கொஞ்சம் டார்க்காக ஒரு மாதிரி கருத்துட்டு கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும்னு.
ம்
மற்றபடி நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது. சரி, வருதான்னு பாரு, ட்ரை பண்ணி பாரு.
ம் ம் பார்த்தேன் பார்த்தேன்.
சரியா? நல்லா முக்கணும், நல்லா முக்கணும், நல்லா முக்கணும்.
கடவுளே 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 கடவுளே.
ஒரு ரெண்டு கொஞ்சம் கஷ்டப்படும் சரண்யா, ரெண்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அச்சு முறுக்கு வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு போய் பார்ப்போம். நல்லா பண்ணணும்னு நினச்சி, நல்லா சூப்பராக பண்ணுவேன்னு நினச்சி பண்ணிட்டு இருந்தா இங்கே வந்து என்ன வரலன்னு நினைக்கிறேன். சரியா? என்ன போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது கிடந்து.
நான் பயங்கரமா போராடிட்டு இருக்கேன்.
ம் ம் போராட்டம் சக்ஸஸ் ஆச்சா ஃபெயிலியர் ஆகுதா?
போராட்டம் வருவோம்னாங்குது.
என்னாச்சு, வர மாட்டேங்க இன்னும்?
ஆமா, அப்படியே அங்கங்க லேசா ஒட்டுது.
ஏகப்பட்ட நேரம், கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்திருக்கிறேன். நான் வருது இல்லை, லைட்டாக
இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் ட்ரை பண்ணி வருது. ரைட், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்பதான் ஒண்ணு ஒழுங்கா வந்திருக்கு.
அவ்வளோதான். அச்சு, அந்த அச்சு வந்து நல்லா ஃபுல்லாக முக்கு. நீ லேசாக லேசாக முக்குறான்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லா பாதி முக்குனாலே வர மாட்டேங்குது.
பாதி முக்குனாலே வர மாட்டேங்கும். சரி, ஓகே, வந்துச்சுனாலும் சரி வராட்டியும் சரி, ஏதோ.
இப்படிதான் வந்துச்சு.
நண்பர்களே, எங்கள் வீட்டில் உள்ள அச்சு முறுக்க பாருங்க, ஷேப்பு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா இல்லை, வேற லெவல், வேற லெவல் சரண்யா இது. இந்த மாதிரி அச்சு முறுக்கு வந்து நான்
ரொம்ப க்ளோஸ் அப்லலாம் அப்படி காமிக்காதீங்க, பயந்துட போறாங்க குழந்தை.
இந்த க்ளோஸ்அப்பில் சரி பார்க்கட்டுமே, மக்கள் பார்த்து இது மாதிரி அச்சு முறுக்கு யாருக்காவது போடுறதுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு. சரி, இங்கே இங்கே காட்டு.
நான் கஷ்டப்பட்டு இப்படி இவ்வளவு தான் வந்துச்சு, அதெல்லாம் பார்க்க கூடாது.
இங்கே இரு, இரு, இந்த தட்டை பார்த்தா பயங்கர போராட்டம் நடந்த மாதிரிலாம் தெரியுது. ரைட்டு, ஓகே, முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
சரி, நானும் எப்படியாவது நல்லா பண்ணிடணும்னு நினைச்சுதான் பண்ணினேன். ஆனா இவ்வளவுக்குள்ள சொதப்புன்னு நினைக்கல.
ரியான் வந்து
இது ஒண்ணு ட்ரை பண்றேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா?
வந்தா அச்சு முறுக்கு, வராட்டி பலகாரம், அவ்வளோதானே.
இதனாலதான் நான் இதெல்லாம் ட்ரை பண்றதே கிடையாது.
ரியான்
சரி, பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண
ரியான் என்ன வந்துட்டோம்?
சும்மா இப்படியே பண்ணனா விழுந்துட்டு.
விழுந்துட்டியாப்பா, என்ன ஒரு ஆச்சரியம், வந்துட்டுடா.
சரி, அப்போ ஒண்ணு கொஞ்சம் போடல. சரியா?
சரி, முயற்சி பண்ணுங்க பண்ணுங்க.
நான் அந்த மாதிரி அதனாலதான் இந்த தடவை கிறிஸ்மஸ் நியூ இயர் கூட நான் இதெல்லாம் ட்ரை பண்ணல. ஏன்னா இந்த மாதிரி தான் ஏதாவது சேட்டை பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ம் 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 ம்
சரி, இருந்தாலும் இந்த லீவுன்றதுனால இவங்க ரொம்ப வீட்டில் இருந்துட்டு வேணும் அப்படின்னு சொன்னதுனால ட்ரை பண்ணினேன்.
ம் நல்ல முக்கு.
இல்லை இல்லை,
நீ அதில் முக்குறது வந்து அதில் படவே இல்லை பாரு அச்சில்.
அது சூடாகலை, சரியா சூடாகலை.
கொஞ்சம் அவசரப்பட்டு எடுத்துடுறேன்.
அவசரம் வேண்டாம், நிதானமாக பண்ணு, ஒன்றும் அவசரம் இல்லை.
எப்படிதான் இந்த அச்சு முறுக்கெல்லாம் செய்யறாங்களோ தெரியல.
ஆனால் கடையிலெல்லாம் எவ்வளோ சூப்பராக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாரு.
அதான் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
இது இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு கடையில் ஒரு அரை கிலோ வாங்கினா போதும், அழகாக சாப்பிட்டுக்கலாம்.
நம்மளுக்கு சரி இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்வோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை.
ஆனால் வீட்டில் பண்ணால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடையில் என்ன என்ன யூஸ் பண்ணுறாங்க,
ஆயில்லாம் வந்து ரொம்ப இதாக பண்ணுவாங்க.
எல்லாம் கண்ட ஆயிலும் யூஸ் பண்ணுவாங்க. மாவுமே பெரும்பாலும் நம்ம வீட்டில் அரிசி மாவில் பண்ணுறோம்ல, கடையில் வந்து மைதா மாவு தான் சொல்கிறாங்க.
மைதா மாவுல பண்ணுவாங்க. நம்ம பச்சரிசியில வந்து செய்வோம். நிறைய பேர் வீட்லயுமே மைதால தான் பண்ணுவாங்க. ஆனா நாங்க
ஆக்சுவலாக மைதாவோட மைதா நல்லது கிடையாது, அரிசி மாவு தான் நல்லது.
மைதாவோட பச்சரிசியில தான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ம்
சரி பார்க்கலாம்.
ரியான் பார்க்க எப்படியாவது அம்மா ஒன்று ஒரு நல்லா ஒன்று எடுத்து.
இது ஓகே பாருங்க. இது சூடா இருக்கா? இது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பாருங்க, கொஞ்சம் பரவாயில்ல.
எதுவுமே ஓகே இல்லை, பரவாயில்லலாம் கிடையாது. இப்படி ஒரு அச்சு முறுக்கு ஓகேவா பாருங்கன்னு கேட்க இவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுங்கிறத நீங்கள் கமெண்ட், நான் பதில் சொல்ல வேண்டாம். இது வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த அச்சு முறுக்கு தானா இல்லைன்னா வேறு ஏதாவது முறுக்கான்னு இதுக்கு ஏதாவது ஒரு புது பேர் வைக்கலாமே. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி முறுக்குன்னா பார்த்தது இல்லையாடா. சரி, ரைட், ஓகே.
திருநெல்வேலி மாவட்டத்துல யாராவது இதே மாதிரி அழகான ஒரு முறுக்கு பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
திருநெல் ஐயோ ஐயோ,
சரி சரி, இதெல்லாம் சகஜம் தானே நமக்கு.
அரசியல்ல எல்லாம் சாதாரணமாப்பா.
அப்பா அது அச்சு முறுக்குக்கு பாட்டி.
பாப்பாவுக்கு நான் கொண்டு அச்சு முறுக்கு கொடுத்தேன், என்னவா என்னதுன்னு கேட்குறா. பாப்பா முறுக்கு காட்டு, எப்படி இருக்கு, என்னதுமே இது?
வச்சுடுங்க.
அச்சு முறுக்கா? அச்சு முறுக்கா எப்படி இருக்கு? இப்படியா இருக்கும் அச்சு முறுக்கு? அச்சு முறுக்கு எப்படியா இருக்கும்? நல்லா இருக்கா சாப்பிட?
அழகா இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கான சைஸை பொறுத்த வரைக்கும் கேவலமாக இருக்கு.
எப்படி?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
சரி, டேஸ்ட்டு நல்லா இருக்கா? ம், ஷேப்பு தான் சரியில்லையோம்மா. சரண்யா கூப்பிடுதா என்னன்னு பார்ப்போம் போய். ம், என்ன சரண்யா? ம், சிரிக்காத இதுக்கு ஒரு மாதிரி. என்னாச்சு?
அவ்வளவுதான் முடிஞ்சு.
நீ சிரிக்கும் போதே எனக்கு தெரியும். ஏ என்னடா இது பயங்கரமான பயங்கரமான ஷேப்பில் இருக்கு எல்லாமே. ஏன் சரியா வரலையோ?
ஆமா, வர மாட்டேங்கி.
ம்,
நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், ஒரு மணி நேரமா ட்ரை பண்ணிட்டேன், இவ்வளவுதான் வந்துச்சு.
மக்களே, இந்த அச்சு முறுக்கு வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனா நான் இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணியிருக்கேன்.
நார்மலாக இல்லை, நான் நார்மலாக வந்து சரண்யா நல்லா பண்ணுவா. இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணியிருக்கா. ஆனால் இன்னைக்கு ஏதோ நல்லா பண்ணணும்னு நினச்சி ட்ரை பண்ணி சொதப்பிட்டு அப்படிதானே?
ஆனா இது ஏதோ ஆயிடுச்சு.
வீடியோ எடுக்கிறதுக்காக வீடியோ எடுத்தோன்னே டென்ஷன் ஆகிட்டாலும் என்னமோ தெரியல.
அது இல்லை, அப்படி இல்லை, ஏதோ பிரச்சனை, மாவு பிரச்சனையா இல்லை இந்த இது அச்சி பிரச்சனையா என்னன்னு தெரியல.
ம் ம் அச்சி பிரச்சனையான்னு தெரியலையே. சரி,
இனிமே இது ஒழுங்கா வராதுன்னு நினைக்கிறேன். அதனால இதை அப்படியே மாவு அப்படி எண்ணெயில ஊற்றி ஊற்றி பலகாரம் மாதிரி எடுத்துட வேண்டியதான்.
இப்போ இனி பலகாரம் அவ்வளோதான். ஆமாம், ரியானுக்கு அச்சு முறுக்கு பிடிக்குமா பலகாரம் பிடிக்குமா? பலகாரம் தான் பிடிக்கும்.
என்ன சொன்னாலும் இன்னைக்கு பலகாரம் தான் சாப்பிடணும்.
இனி பலகாரம் தான் பிடிச்சி ஆகணும். எல்லாம்
சரி, பிள்ளைங்க கேட்டாங்களேன்னு ரொம்ப ஆர்வமா செஞ்சேன்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா இப்படி சொதப்புன்னு நினைக்கல, சொதப்பிடுச்சு.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சூப்பராக என்ன சரியா?
சரி, ஓகே,
ரைட்டா? ம், இரு, ஒன்று சாப்பிட்டு பார்ப்போமே.
டேஸ்ட் பாருங்க சரியா?
ம் ம்
ஷேப்பு சரியில்லை, ஆனா டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரியான் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்காம்மா? டேஸ்ட் நல்லா இருக்கா? நீ சாப்பிட்டு பார்த்தியா தனியா?
அதெல்லாம் நான் பிரிஞ்சு பிரிஞ்சு உழவுல
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும். ஷேப்பு தான் ஒரு மாதிரி இருக்கும். ம், நல்லா சாப்பிட்டா இருக்குது தானே?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
பார்ப்போம், நான் சாப்பிட்டு பார்க்க.
எப்படி இருக்கு? டேஸ்ட் ஓகேவா?
ஷேப்பு தான் வந்து ரொம்ப மோசமாக இருக்க வழியா நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஷேப்பு தான் நம்ம உலகத்தில் இந்த மாதிரி ஒரு அச்சு முறுக்கு ஷேப் எங்கேயும் யாரும் பார்த்துக்க முடியாது. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது சாப்பிடு. சரி, ஓகே.
சரி, ஓகே.
இதெல்லாம் ரொம்ப இயல்பாக நடக்கிறது தானே. ஏதோ ட்ரை பண்ணி பார்த்துருக்கா. ம் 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 நல்லபடியா
சரி, ஓகே, பரவாயில்ல. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, மாவா இல்லை வந்து அந்த அச்சில் ஒட்டுறது ஏதோ சம்திங் ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு.
அச்சு முறுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
ம்
அது போடுறது ஈஸி கிடையாது. ஆனால் நீ முன்னாடிலாம் நல்லா போட்டிருக்கல, இப்போ டச் விட்டு போச்சுல, கொஞ்ச நாள் ஆச்சுல்ல போட்டு, அதனால கூட இதாக இருக்கும்.
ஆமாம், நல்லா பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள், ரொம்ப ஒரு வருஷம் 2 வருஷம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வேற பண்ணி இன்னொரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். சூப்பராக. சரியா?
சரி, ஓகே, சரி.
ஓகேவா? ம் அம்மன்ன பாத்தியா சிரிப்போ வருது. சரி, எதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அச்சி முறுக்கு வந்து சரண்யா நினச்ச மாதிரி சரியாக வரலன்னே அவளுடைய சோகமாயிட்டா. வேற நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு நாள் நல்லா வரும், ஒரு நாள் நல்லா வராது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
உங்கள் வீட்டில் நீங்களும் அச்சு முறுக்கு ட்ரை பண்ணி இந்த மாதிரி சொதப்பலாயிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
சொதப்பலெல்லாம் ஆயிருக்காது. எல்லா வீட்லேயும் நல்லா
சரி, யாருக்காவது ஒருவேளை சப்போஸ் இந்த மாதிரி சொதப்பிருச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அச்சு முறுக்கு நிறைய பேர் வீட்டில் சொதப்ப தான் செய்யும். ஆனால் நம்ம வீட்டில் என்ன ரொம்ப நம்ம வீட்டில் ரொம்ப சொதப்பி இருக்கு, அதான் பிரச்சனை.
ஆனால் இந்த அளவுக்கு சொதப்பாதோ, ரொம்ப சொதப்பிருச்சோ.
சரி மக்களே,
நான் எதிர்பார்த்தது வேற, நடந்தது வேற. பிள்ளைங்கலாம் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப ட்ரை பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணா, நான் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி சொதப்பல. ஆனா இது கொஞ்சம் ரொம்பவே சொதப்பிருச்சு, எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல.
இதில் கஷ்டப்பட என்ன இருக்கு?
இல்ல இல்ல, அடுத்த தடவை நான் இன்னும் நல்லா ட்ரை பண்ணி இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன்.
போடல. சரண்யா, அவ பேர் வந்து சரண்யா இல்லடா.
சரி, எப்படினாலும் நான் ஒரு நாள் ட்ரை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, நம்ம வந்து
சரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரண்யா வந்து சவால் விட்டுருக்கா. கண்டிப்பாக நான் சூப்பராக ஒரு அச்சு முறுக்கு ஒரு நாள் பண்ணி போடுவேன் அப்படின்ட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அனுபவம் இருக்கா? உங்களுக்கு அச்சு முறுக்கு பண்ண அனுபவம் இருக்கா? அது எப்படி வந்திருக்குங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பர் வீடியோவில் நாளைக்கு நம்ம சந்திப்போம்.
சொதப்பெல்லாம் இல்லாம சூப்பரான ஒரு வீடியோல சந்திப்போம்.
Okay, tata, bye bye.